இலக்கணத்தில் ஆறாம் வேற்றுமை உருபு என்பது அது என்பது உங்களுக்கு தெரியும். இப்போ என் கால் அப்படின்னா எனது கால், என் வீடு அப்படின்னா எனது வீடு. இப்போ என் அது கால், என் அது வீடு, அது என்ற வேற்றுமை உருபு இங்கு ஆறாம் வேற்றுமை உருபு வருகிறது. இந்த ஆறாம் வேற்றுமை உருபு புணர்கிற போது தற்கிழமை என்ற இலக்கணத்தின்படியும் பிறிதின் கிழமை என்ற இலக்கணத்தின்படியும் புணரும். தற்கிழமைனா என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னோடு இயந்த பிரிக்க முடியாத ஒன்றுக்கு தான் தற்கிழமைன்னு பேர். இப்போது மலரினது மென்மை, அது என்பது ஆறாம் வேற்றுமை உருபு. மலரினது மென்மைனா மலரையும் மென்மையும் பிரிக்க முடியாது. கண்ணினது ஒளின்னா கண்ணையும் ஒளியையும் பிரிக்க முடியாது. இப்போ பிரிக்க முடியாத ஒன்றுக்கு தற்கிழமை அப்படின்னு பேர். பிறிதின் கிழமைனா தன்னோடு வேறாக பிரிக்க முடிகிற ஒன்று. இப்போ வீரனது வாள் அப்படின்னா அது என்பது ஆறாம் வேற்றுமை உருபு. வீரனது வாள் அப்படின்னா அந்த வாளையும் வீரனையும் பிரிக்க முடியும். கண்ணகினது சிலம்பு அப்படின்னா சிலம்பையும் கண்ணகியையும் தனியாக பிரிக்க முடியும். இருந்தாலும் வீரனது வாள், கண்ணகினது சிலம்பு, இவையெல்லாம் பிறிதின் கிழமைன்னு பேர். அதனால் ஆறாம் வேற்றுமை உருபு புணர்கிற போது இந்த தற்கிழமை பிறிதின் கிழமை என்ற இரண்டினுடைய அடிப்படையில் புணரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தற்கிழமைனா பிரிக்க முடியாத ஒன்றாக இருக்கக்கூடிய பொருள்களை தற்கிழமை அப்படின்னு பேர். பிரிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய பொருள்களை பிறிதின் கிழமைன்னு பேர். இதுக்கு இடையில் அது என்ற ஆறாம் வேற்றுமை உருபு மறைந்து வரலாம், வெளிப்படையாக வரலாம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.